இங்கேயே உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு, தூங்கிட்டீங்கன்னா அந்த பாட்டு காது திறந்தே இருக்கும், கேட்க போறது இல்ல. மரணம் ஏதோ எப்பவோ ஏதோ ஒரு ஆர்கன் ஃபெயிலியர் ஆயோ இல்ல வயசானதுக்கு அப்புறமோ இல்லைன்னா வண்டி அடிச்சு வர்றது கிடையாது மரணம். எப்பெல்லாம் கான்சியஸ்னஸ் ஸ்லிப் ஆகுதோ அப்பெல்லாம் மரணம் தான். ரமண மகரிஷி சொல்வார், தன்னை உணராத ஒவ்வொரு நொடியும் மனிதன் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறான்றார். எதை உணர்ந்துட்டு இருக்காரு அவர் அப்போ? அப்ப நம்ம இங்க உட்காந்து எதை உணர்ந்துகிட்டு இருக்கோம்? ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு ஒரு நினைவையும் எனக்கு நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் என்ன யோசிக்கிறேன்னா, அது பின்னாடி விட்டுட்டு தற்கொலை பண்ணிட்டு இருக்கோம். கனவுல கெட்ட கனவு வந்து எழுப்பி விட்ட அதே உள்ளுணர்வு தான் இப்பவும் உள்ள உட்காந்து ஒரு ஒரு நினைவையும் நமக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு மைண்டு ஓட்டிக்கிட்டே இருக்கு. அதை உட்காந்து அதை ஒளிர வச்சுட்டு இருக்கு. இப்ப இங்க நம்ம எல்லாரும் இருக்கோம், இந்த லைட் இல்லைன்னா எதையும் பார்க்க முடியாது, ரைட்?